மேசராசி நண்பர்களே, இன்னைக்கு முன்கோபம் அதிகமாக இருக்கும். அதை விட வந்து பிடிவாதமும் அதிகமாக இருக்கும். அண்ணன் தம்பி, நீங்கள் இப்போ வேலை பார்க்குற இடம் அங்கேருந்து எப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அது மட்டும் நீங்கள் இன்னைக்கு பொறுத்துக்கோங்க. ஆனால் மற்றபடி இந்த நாள் வந்து இனிமையாக இருக்கும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் ஆரஞ்சு. ரிஷப ராசி நண்பர்களே, மேக்ஸிமம் இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து கவனமாக இருக்கணும். அவங்களோட துணிமணியில் வந்து கவனமாக இருக்கும். நீங்கள் இப்போ கோயிலுக்கு போனாலோ வெளியில் போனாலோ பஸ்ஸில் போனாலோ துணிமணியில் கொஞ்சம் எப்படின்னா இதில் ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன சண்டைகள் இன்னைக்கு வரும். அவசியம் இல்லாமல் நீங்கள் பேசுவதை வந்து கொஞ்சம் நீங்கள் குறைச்சிக்கலாம். இன்னைக்கு உள்ள ராசியான நிறம் பொன்னிறம். மிதுன ராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ வந்து தொழில் பண்ணிட்டுருக்கீங்க. அது சின்ன தொழிலோ பெரிய இல்லை பெரிய தொழிலோ, அதில் சில சில இது கஷ்டங்கள் இது பண்ணலாம் வரலாம். அமௌண்ட்டு கொஞ்சம் லாஸ் ஆகலாம். அதே மட்டும் நீங்கள் ஆனால் இன்றைக்கி வந்து படிச்சுட்டு இருக்கீங்க, எக்ஸாமுக்கு எதுவும் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி பயங்கரமாக வந்து நீங்கள் படிப்பீங்க. அறிவு கூர்மை இன்றைக்கி பயங்கரமாக இருக்கும். இன்னைக்குள்ள வந்து ராசியான நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி நண்பர்களே, இந்த நாள் கொஞ்சம் மன வலிமை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எது பண்ணுற மாட்டா இருந்தாலும் கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். இன்னைக்குள்ள இது ராசியான நிறம் ஊதா நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இந்த நாள் வந்து அவசியம் இல்லாமல் நீங்கள் வந்து பேசக்கூடாது. நீங்கள் பேசுனா அவங்களுக்கு வந்து ஹேட் ஆகும். அதனால இது சண்டை ஏதாச்சும் அவங்க போடுவாங்க. அதனால அமைதியாக இருக்கிறது இன்றைக்கி நல்லது. மேக்ஸிமம் இன்றைக்கி வந்து சந்தனம் வச்சுக்கோங்க நெத்தியில். அது வச்சுருந்தா கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்பு வந்து கிடைக்கும். இன்றைக்கி உள்ள ராசியான நிறம் சிவப்பு நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இந்த நாள் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து குறைச்சி கொடுத்துட்டே இருக்கும். அதனால நீங்கள் காலைல ஏஞ்சோன்னே வேண்டியங்க, எந்த பிரச்சனையும் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு. அதே மட்டும் நைட்டு தூங்குறப்பையும் எந்த பிரச்சனையும் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிட்டு போயிடுங்க. அதிகமாக இன்னைக்கு பயணம் போவீங்க. ஆனால் அந்த பயணம் போகிறதுனால உங்களுக்கு அதிகமாக செலவாகும். அதையும் பார்த்துக்கங்க. இன்னைக்கு உள்ள ராசியான நிறம் காவி நிறம். துலாம் ராசி நண்பர்களே, இந்த நாள் வந்து எப்படின்னா உடம்பு வலி இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். உடம்புல ஏதாச்சும் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமாக இருந்துக்கங்க. ஆனால் அலைச்சல் கடுமையாக இருக்கும் இன்னைக்கு. அதுலேயும் கொஞ்சம் பார்த்து போயிட்டு வாங்க.
இன்றைக்கி உள்ள ராசியான நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, இந்த நாள் எப்படி இருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக அதிகமாக செலவாகும். நீங்கள் ஏதாச்சும் ஐடியா பண்ணியிருப்பீங்க, அவங்க அதை கலைச்சி விடல இருப்பாங்க. இன்றைக்கி மட்டும் நீங்கள் எப்படின்னா இப்போ ஃப்ரெண்ட்ஸு கூட பேசுகிறத வந்து கம்மி பண்ணிக்கோங்க. மற்றபடி நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் அடுத்தவங்களுக்கு எதுவும் துரோகம் எதுவும் வந்து பண்ணணும்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க. அதனால இந்த நாள் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி உள்ள ராசியான நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படின்னா இப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்தேன். அப்புறம் கை காலில் உள்ள மூட்டில் வலி ஏற்படலாம். கை சம்மந்தமாகவோ காலில் வந்து சம்மந்தமாகவோ ஏதாச்சும் வந்து இன்றைக்கி அதிகமாக வந்து வலி ஏற்படலாம். அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. இன்றைக்கு உள்ள ராசியான நிறம் ஊதா நிறம். மகர ராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் வந்து இப்போ வெளியூர் பயணம் போகணுன்னு நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் அதை வந்து இப்போ உங்கள் ஃபேமிலிலேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸுலேயோ சொன்னீங்கன்னா அது தடங்கலாயிரும். மேக்ஸிமம் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. அடுத்து இப்போ உடம்பு ஹீட் ஆகும் உங்களுக்கு. ஹீட் ஆகிறதுனால இப்போ பாத்ரூம் போகிறதுலையோ இல்லை யூரின் போகிறதுலையோ ஏதாச்சும் பிரச்சனை இன்றைக்கி வரலாம். ஆனால் இன்றைக்கி மட்டும் வரும், அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்றைக்குள்ள ராசியான நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி நண்பர்களே, இந்த நாள் எப்படி இருக்குன்னா இப்போ உடம்புல ஏதாச்சும் வலி வேதனை இருக்கும். அது மட்டும் வீட்டிலையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவோ நீங்கள் பேசுகிறதுனால சின்ன சின்ன சண்டைகள் வரலாம். இன்றைக்கி வந்து நீங்கள் என்னென்ன வேலை பண்ணணும்னு வந்து நினைக்கிறீங்களோ அது நீங்கள் மட்டும் பண்ணால் போதும். அடுத்தவங்கள்ட்ட ஹெல்ப் பண்ணணும்னு கேட்கக்கூடாது. நீங்களாக பண்ணாக்க இன்றைக்கி நல்லபடியாக எல்லாம் நடக்கும். இன்றைக்குள்ள ராசியான நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி நண்பர்களே, நீங்கள் தான் உங்கள் உடம்ப பார்த்துக்கணும். யாரும் வந்து பார்த்துக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் உங்கள் உடம்பு விட்டீங்கன்னா அப்புறம் வந்து பிற்காலத்தில் உங்களுக்கு தான் ஏதாச்சும் பிரச்சனை ஆகும். ஆனால் எண்ணங்கள் இன்றைக்கி வந்து நல்ல எண்ணங்களாக இருக்கும். அந்த எண்ணங்கள் இருக்கிறதுனால நல்ல யோகம் வரும். இன்றைக்கி அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு அமைதியாக இருந்துக்கோங்க. இன்றைக்குள்ள ராசியான நிறம் காவி நிறம்.